ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர உணவு சங்கத்தின் பதினான்காம் ஆண்டு துவக்க விழா மற்றும் ஸ்ரீ குமாரி விலாஸ் நாயுடு விலாஸ் நூற்றாண்டு விழா ஸ்ரீ கிருஷ்ணா பாலிடெக்னிக் வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை சங்கத்தின் நகர தலைவர் டி மகேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. செயலாளர் ஆர் பார்த்திபன் முன்னிலையில் மாவட்ட துணைத் தலைவரும் நகர பொருளாளருமான சரவணன் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ஓட்டல் சங்க தலைவர் டாக்டர் எம் வெங்கடசுப்பு மற்றும் ராணிப்பேட்டை வேலூர் திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை நகர கௌரவ தலைவர், மாவட்ட தலைவர், செயலாளர் மற்றும் ஆகியோர் ஈடுபட்டனர். விழாவில் உணவகங்கள் எவ்வாறு தூய்மையாக பார்த்து கொள்ள வேண்டும், வாடிக்கையாளர்களின் மனநிலை அறிந்து கனிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதும் உணவு பாதுகாப்பு குறித்து பல அறிவுரைகள் வழங்கப்பட்டது. விழாவின் இறுதியாக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விருந்து அளிக்கப்பட்டது.